அனைவருக்கும் வணக்கம். Welcome to world village cookery channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாம இன்னைக்கு ஒரு கிராமத்து இனிப்பு செய்ய போறோம். இதுக்கு பேர் வந்து சொய்யம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இந்த ஆற்காடு, ஆரணி, செய்யாறு, திருவண்ணாமலை சைட்லலாம் இந்த சொய்யம் ஸ்வீட்டு இல்லாம எந்த படையலுமே இருக்காது. தீபாவளி ஆகட்டும், பொங்கலாக இருக்கட்டும், குலதெய்வ வழிபாடாகட்டும், வடையோட இந்த கருப்பான ஒரு சொய்யம் சொல்ற ஒரு கிராமத்து இனிப்பு இல்லாம படையலே போட மாட்டாங்க. அந்த அளவுக்கு முக்கியமான ஸ்வீட்டு. ஒரு அரிசி மாவு, அப்புறம் உளுந்து, வெல்லம், ஏலக்காய், முந்திரி போட்டு ஒரு மாதிரி செம்ம டேஸ்டாக, மேலே கிறிஸ்பியாக ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட் டேஸ்டில் இருக்கும். இதை எப்படி செய்யுதுன்னு நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் ஐக்கான் வரும், அதையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த சொய்யம் செய்யறதுக்கு ஒரு கப்பு அரிசி, புழுங்கல் அரிசி, அதாவது இரநூறு கிராம் அரிசியை கொஞ்சம் நல்லா அலசி ஒரு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சுக்கணும். அதே மாதிரி ஒரு எழுபத்தஞ்சு கிராம் உளுந்து, அதையும் நல்லா அலசி ஊற வச்சுங்க. இந்த ரேஷியோ ரொம்ப முக்கியம். இந்த ரேஷியோ மாறுச்சுன்னா சொய்யம் வந்து சரியாக வராது. ஸோ இரநூறு கிராம் அரிசிக்கு எழுபத்தஞ்சு கிராம் உளுந்து. இப்போ ஊ ஒரு மணி நேரம் ஊறினதுக்கப்புறம் முதல்ல உளுந்தை வந்து கிரைண்டரில் போட்டு அரைச்சிக்கணும். தண்ணியை வந்து தெளித்து அரைக்கணும், ஊற்றக்கூடாது. ஏன்னா கொஞ்சம் கெட்டி பதத்தில் தான் இந்த மாவே நம்ம அரைக்கணும். கூட ஒரு நாலு ஏலக்காவை சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், உளுந்து ஓரளவுக்கு கெட்டி பதத்துக்கு அரைப்பட்டுடுச்சு. உளுந்து அரைஞ்சதுக்கு அப்புறம் இதோட நம்ம ஊற வச்சிருக்க அரிசியை சேர்த்துக்க போகிறோம். அரைக்கிறது நல்லா தண்ணியாக அரைச்சிடக்கூடாது. கண்டிப்பாக இந்த மாவு வந்து கொஞ்சம் கெட்டியாக இருக்கும். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு பதம் வரணும். இந்த அளவுக்கு ஓரளவுக்கு அரைப்பட்டதுக்கு அப்புறம் ஒரு நூற்றி ஐம்பது கிராம் வெல்லம் அதை வந்து இந்த மாவோட சேர்த்து அரைச்சிக்கலாம். அரைச்சிட்டு இந்த பாருங்க, பதம் இதுதான். இது மாதிரி தான் கொஞ்சம் கெட்டியாகவே இருக்கணும். தண்ணியாக இருந்ததுன்னா சொய்யம் சரியாக வராது, தட்டை தட்டையாக வரும், உடஞ்சிடும். அப்புறம் எண்ணெய் நிறைய குடிக்கும். ஸோ அளவான தண்ணி பதம் இருந்ததுன்னா, கெட்டியாக இருந்ததுன்னா எண்ணெய் குடிக்காது. சொய்யம் வந்து ரவுண்ட் ரவுண்டாக உருண்டை உருண்டையாக சூப்பராக வரும். ஸோ நீங்கள் அரைக்கிற பதம் முக்கியம், பார்த்து அரைச்சிக்கங்க. இப்போ அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். வானலியை வச்சுட்டு ஒரு இரநூறு எம்எல் கடலெண்ணெய் சூப்பராக இருக்கும். மற்ற எல்லா எண்ணெயோட கடலெண்ணெய் வீட்டில் சுட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். எண்ணெய் காயிற நேரத்தில் நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல, அந்த மாவில் ஒரு பத்து முந்திரியை பொடி பொடியாக நறுக்கிட்டு கட் பண்ணிவிட்டு இந்த மாவில் சேர்த்து பிசைஞ்சிக்கலாம். இப்போ மாவு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த பதம் தெரியும். ஏன்னா இந்த சொய்யம் சுடுறதுல முதல்ல முக்கியம் பதம் தான். கொஞ்சம் தண்ணி ஆயிடுச்சுன்னா நீங்கள் உருண்டையாக போடுவீங்க, தட்டை தட்டையாக வடை மாதிரி வரும். அது மட்டும் பார்த்துங்க. இப்போ எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் சின்ன சின்ன உருண்டையாக அப்படியே அப்படியே எடுத்து போடுங்க. நீங்கள் ரொம்ப ஷேப்பாக வரணும், ரவுண்டாக வரணும்னு பார்க்காதீங்க, அதுவே ரவுண்ட் ஆகிடும்.
ஸோ எண்ணெயில் கொஞ்சம் கேப் இருக்கிற மாதிரி போடணும். எண்ணெய் ஃபுல்லாக போட்டுறக்கூடாது, அப்புறம் திருப்புறதுக்கு ரொம்ப கஷ்டமாயிடும். கொஞ்சம் இடம் இருக்கிற மாதிரி பார்த்து ஒரு அளவாக நீங்கள் போண்டா போட்டுக்குங்க. அதுக்கப்புறம் மெதுவாக உடனே திருப்பக்கூடாது, ஓரளவுக்கு வெந்ததுக்கப்புறம் திருப்பி போடணும். இந்த போண்டா பார்க்கறதுக்கு வந்து நல்லா கருப்பாக வெந்து எடுத்தோம்னா கொஞ்சம் பிளாக் கலரில் இருக்கும், விஜயகாந்த் மாதிரி பார்க்கறதுக்கு கரடு முரடாக கருப்பாக இருக்கும். ஆனால் சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும், செம்மையாக இருக்கும். அவ்வளோதாங்க. இதோ இந்த கலர் வர வரைக்கும் பொறுமையாக நெருப்பை குறைவாக வச்சு அழகாக வேக வச்சு எடுத்துக்கணுன்னா அருமையான சொய்யம் ரெடி. இதுக்கு இனிப்பு போண்டா கூட இது மாதிரி தான் சுடுவாங்க. இது பார்க்கறதுக்கு ஒரு மாதிரி கரடு முரடாக இருக்கும். ஆனால் சாப்பிட்டா அப்படி எப்படி இருக்கும்னா, வெளியே வந்து ஒரு மாதிரி கிறிஸ்பியாக ஒரு மொறு மொறு மொறுன்னு இருக்கும். அதை நீங்கள் அப்படியே பிச்சு பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து சாஃப்டாக இந்த மாவில் இருக்க அந்த ஏலக்காய் வாசனை, வெல்லம், அப்புறம் அந்த முந்திரி பருப்பு, இதோட சேர்ந்து ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டு. இனி வெல்லம் போடுறதுனால இனிப்பு ரொம்ப அதிகமாக தெரியாது, ரொம்ப சூப்பராக இருக்கும். சின்ன குழந்தைங்க முதல் பெரியவங்க வரைக்கும் யார் வேணா சாப்பிடலாம். செஞ்சு பாருங்க, சாப்பிட்டு பாருங்க, சந்தோஷமா இருங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்க. உங்களோட ஒவ்வொரு கமெண்ட்டும் எங்களுக்கு ரொம்ப முக்கியம். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. முக்கியமா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல பெல் ஐக்கான் வரும், அதையும் ப்ரெஸ் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோல பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.